தொடர் இணைப்பில் மின்தேக்கிகள். மின்தேக்கு திறன் சி ஒன், சி டூ மற்றும் சி த்ரீ கொண்ட மூன்று மின்தேக்கிகள் மின்னழுத்தம் V மின்கலத்துடன் தொடர் இணைப்பில் உள்ளன. C one, C two, C three மற்றும் மின்கலன். மின்தூண்டல் செயல்பாட்டின் மூலம் ஒவ்வொரு மின்தேக்கியிலும் Q என்ற சம அளவு மின்னூட்டம் சேமிக்கப்படுகிறது. சி ஒன் அதில் Q என்ற மின்னூட்டம் சேமிக்கப்படுகிறது. சி டூ அதில் Q என்ற மின்னூட்டம் சேமிக்கப்படுகிறது. சி த்ரீ அதில் Q என்ற மின்னூட்டம் சேமிக்கப்படுகிறது. ஒவ்வொரு மின்தேக்கியிலும் உள்ள மின்னழுத்த வேறுபாடானது முறையே we one, we two மற்றும் we three என குறிக்கப்படுகிறது. சி ஒன் குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு we one, C two குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு we do, C three குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு we three என குறிக்கப்படுகிறது. தொடரில் உள்ள மின்தேக்கிகளை ஒற்றை மின்தேக்கி மூலம் நாம் மாற்றலாம். இந்த சமன் மின்தேக்கி மற்ற மின்தேக்கிகளில் உள்ள அதே மின்னூட்டத்தை கொண்டுள்ளது. சி எஸ் குறுக்கே உள்ள சேமிக்கப்பட்ட மின்னூட்டம் Q தான் ஆகும். ஆனால் அதன் மின்னழுத்த வேறுபாடு தனிப்பட்ட மின்தேக்கியின் மின்னழுத்த வேறுபாடுகளின் கூட்டுத்தொகைக்கு சமமாக இருக்கும். சமன் மின்தேக்கியின் மின்னழுத்த வேறுபாடு தனிப்பட்ட மின்தேக்கியின் மின்னழுத்த வேறுபாடுகளின் கூட்டுத்தொகையை சமமாக இருக்கும். இதை கணித வடிவில் V equals V one plus V two plus V three என எழுதலாம். நமக்கு தெரிந்த சமன்பாடு C equals Q over V. இதை V equals Q over C என்று மாற்றி எழுதிக் கொள்கிறோம். இப்பொழுது V என்பதை நாம் Q over C S என்றும், we one என்பதை Q over C one என்றும், we two என்பதை Q over C two என்றும், we three என்பதை Q over C three என்றும் பிரதியிடுகிறோம். இரண்டு பக்கமும் Q வை நாம் சமன் செய்யும் பொழுது நமக்கு one over C S equals one over C one plus one over C two plus one over C three என்று கிடைக்கிறது. நமக்கு சமன் மின்தேக்கியின் மின்தேக்கு திறனுக்கான சமன்பாடு தேவை. அது C S equals one over one over C one plus one over C two plus one over C three ஆகும். நன்றி.